Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி சூப்பரான sweet ரெசிபி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சு. நிறைய sweet செய்யலாட்டாலும் பரவாயில்ல, இந்த ஒரு ஸ்வீட்டை வந்து பிரசாதமாக சாமிக்கு படைச்சாலே போதும். இது சாமிக்கும் ரொம்ப பிடிக்கும், நம்மளுக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. இது எப்படி செய்யலான்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த aval sweet செய்கிறதுக்கு கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தாங்க தேவைப்படும். கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா மெல்ட் ஆனதும் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. முந்திரி பருப்பு ஒன்றுக்கு ரெண்டு இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே கிஸ்மிஸ் பழம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா போடலாம், பிடிக்காதவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பலூன் மாதிரி புசு புசுன்னு வரணுங்க. அது வரையும் நம்ம வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். வறுத்த முந்திரியெல்லாம் எடுத்துகிட்டு அதே நெய்யிலேயே நான் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் துருவல் எக்ஸ்ட்ரா போட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெய்யில் இந்த மாதிரி நல்லாவே வதக்கி விட்டுறணும். அப்போ தான் நெய் வாசமாக இருக்கும். தேங்காவே தேங்காய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணுங்க. சேஞ்ச் ஆனோடனே ஒன்றரை கப்பளவு நான் aval சேர்த்துக்கிறேன். சிவப்பு aval, வெள்ளை aval ரெண்டு இருந்தாலும் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டுக்கு. இது இந்த நெய்யில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த அவலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த aval sweet செய்கிறதுக்கு பதினஞ்சு நிமிஷமே போதுமானது தாங்க. டக்குன்னு செஞ்செல்லாம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க.
இந்த மாதிரி வறுத்து உடையில் ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவலோட நிறம் வந்து கலர் மாறணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் வந்து நெய் வந்து அவலில் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும். அது வரையும் நம்ம வறுத்து விட்டுக்கணும். கருகிடக்கூடாது, அதை மட்டும் கவனமாக வச்சுக்கணும்.
aval நெய்யில் நல்லா வந்து வறுபட்டதும் அரை டம்ளர் அளவு பால் இது கூடயே சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து அவலுக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்குங்க. நம்ம டேரெக்டாக வந்து sweet அதில் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் விரைச்ச மாதிரி ஆயிரும். நம்மளுக்கு வந்து இது நல்லா சாஃப்ட் ஆகணுன்றதுக்காண்டி அரை டம்ளர் அளவு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் நம்ம மூடி போட்டு இதை மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா வெந்து கிடைக்கும். நிறையா பால் ஊற்றிடக்கூடாது, அது பாயாசம் ஆயிரும். அதனால் அரை டம்ளர் பாலே போதுமானது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் பெரட்டி பார்க்கையில் இந்த மாதிரி உதிரி உதிரியாக நம்மளுக்கு கிடைக்கணும். இப்போ உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நாட்டு சர்க்கரையோ அல்லது மண்டவெல்லத்தையோ தட்டி போட்டு இது கூடயே சேர்த்துக்கலாம்.
ரொம்ப இனிப்பு இது எடுக்காது, அதனால் நாலு டீஸ்பூன் மட்டும் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க.
மண்டவெல்லத்தில் கல் தூசி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சி கூட இதை டேரெக்டாக சேர்த்துக்கலாங்க. தண்ணியோட அளவு கம்மியாக ஊற்றிக்கணும் மண்டவெல்லம் பாகு காய்ச்சையில். நான் நாட்டு சர்க்கரை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாங்க. அது கலர் வந்து டார்க்காகவும் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் கருப்பட்டி டேஸ்ட்டாக.
போட்ட நாட்டு சக்கரை வந்து நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும் அந்த அவல் கூட. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நாட்டு சக்கரை போட்டோன்னே அவல் வந்து கொஞ்சம் விரைக்கிற மாதிரி இருக்குங்க. sweet போட்டோன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்கான இன்னொரு டூ செகண்ட்ஸ் மூடி போட்டு மூடி வச்சிடுறீங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா பொழு பொழுன்னு சூப்பரான aval sweet ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏலக்காய் பவுடர் கூட இது கூடயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஏலக்காய் ஃப்ளேவரோடு இருக்கும். நீங்கள் வச்சுருக்கிற அவலை பொறுத்து உங்களோட பால் சேர்க்குற அளவை நீங்கள் குறைச்சிக்கலாம் அல்லது கூட்டிக்கலாம். லேசான அவல் அப்படின்னு சொன்னால் கால் டம்ளரே போதுமானதுங்க. திக்கான அவலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அரை டம்ளர் அல்லது அரை டம்ளருக்கு கொஞ்சம் கூட கூட பால் ஊற்றிட்டு இது நல்லா சாஃப்டாக்கிட்டு அதுக்கடுத்து நாட்டு சக்கரை போட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா வந்து சாஃப்டாகவே இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள்
நீங்கள் பால் சேர்க்காம டேரெக்டாக நாட்டு சக்கரை போட்டிங்கன்னா அது வந்து விரைச்சிக்குங்க. அதனால் வந்து மெல்லையில் ரெண்டு ஜாவும் வலிக்கும், டேஸ்ட்டே நம்மளுக்கு பண்ண முடியாது. அதனால தான் பால் சேர்த்து சாஃப்டாக்கிட்டு அதுக்கடுத்து ப்ரெசென்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்ட்டு. நல்லாவே சாஃப்டாக இருந்துச்சுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இப்போ நான் அதை டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். நல்லாவே உதிரி உதிரியாக சூப்பராக இருந்துச்சுங்க. லுக்கே அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுங்க. இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி சிம்பிள் பிரசாத ரெசிபியை உங்கள் வீட்டிலேயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.